ஸோ குபேரன் தான் வந்து நவநிதிகளையும் தன்னிடத்தில் சிவன் இருந்து அவர் வாங்கிட்டார். நம்ம நெத்தியில் வச்சு பச்சை நிறத்தில் வஸ்திரம் குபேரனுக்கு சாத்தி பச்சை நிறத்தில் அந்த கயிறும் நம்ம கையில் கட்டி. இந்த kuberar யோகம் நம்மளோட எப்போவுமே இருக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாயங்கால நேரம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த ஐஸ்வர்யத்தையும் இந்த நவநிதிகளையும் யார் பொறுப்பில் கொடுத்தாரு பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரன் கையில் தான் கொடுத்தார். தாமரைப்பூவோடு நம்ம பண்ணும்பொழுது எல்லா செழிப்புகளும் கண்டிப்பாக நமக்கு. அதனால தான் சங்கு வந்து நம்ம இதில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ஒரு எப்படி வந்து அதுக்கு ஐஸ்வர்யம் நமக்கு சங்கு வச்சுட்டா ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்கு வந்து ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து பொதுவாக இப்போ நம்ம நிறைய பூஜைகள் எல்லாம் பண்ணுறோம். அண்ட் இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து இந்த குபேரரை வந்து வணங்குறது ரொம்ப ஒரு முறையாகவே வச்சுருக்காங்க, இந்த குபேர பூஜையெல்லாம் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ அது சம்மந்தப்பட்டு என்கிட்ட கேட்டாங்க, இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு குபேர யோகம் இல்லை வந்து ஒரு குபேர பூஜை பண்ணுறதோ இல்லை குபேரனினுடைய அனுகிரகம் எப்பொழுதுமே நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்கோ என்ன மாதிரியான முறைகள் எல்லாம் நம்ம கையாளலாம் அப்படின்னு. ஜென்ரலி ஒரு குபேரனை எதுக்கு நம்ம வழிபாடு செய்கிறோன்னா அந்த இன்ஃப்ளோ ஆஃப் கேஷுக்கு தான், பண வரவுக்காக நம்ம குபேரரை வந்து வணங்குறோம். இப்போ குபேரன் வந்து கடவுளான்னு கேட்டிங்கன்னா இல்லை. குபேரன் எப்படி வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, வாராகி அப்படிங்கிறது ஒரு தேவதை. எப்படி வந்து இந்த தேவதைகள்லாம் இருக்காங்களோ குபேரன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு திக்குக்கான அதிபர், அஷ்டதிக் பாலகரில் ஒருத்தர். அதனால் குபேரனை நம்ம கடவுளாக வந்து வணங்குறதில்ல. ஒரு வருணன்னு சொல்கிறோம், நைருத்தின்னு சொல்கிறோம். அவர் வந்து அஷ்டதிக் பாலகர்களில் ஒருத்தர் தான் குபேரன். பட் குபேரனுக்கு என்ன, ஏன் அவ்வளோ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் எந்த அளவுக்கு ஈஸ்வரனை தபஸ் பண்ணாரோ அதை விட ஒரு மடங்கு மேலாகவே குபேரன் வந்து பண்ணியிருக்கிறார். ஸோ குபேரன் தான் வந்து நவநிதிகளையும் தன்னிடத்தில் சிவன் இருந்து அவர் வாங்கிட்டார், எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுங்கன்னு. ஸோ குபேரன் தான் என்ன பண்ணார், அழகாபுரின்னு சொல்லிட்டு இலங்கை மாநகரம் குபேரன் உருவாக்குனது தான். ஸோ குபேரன் வந்து ஆடம்பரம், அந்தஸ்து, ஒரு சுகபோகம் எல்லாத்துக்குமே வந்து அந்த குபேரன் தான் வந்து அதிபதி. ஸோ நம்ம வந்து புராண கதைகள் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நவநிதிகளையும் அவர் கையில் தான் வச்சுட்டு இருந்தார். அந்த நவநிதிகளில் முக்கியமான இரண்டு நிதி சங்க நிதி, பதும நிதின்னு சொல்கிறது. ஸோ இந்த சங்க நிதி, பதும நிதி வந்து குபேரன் வந்து பெருமாளுக்கு கடன் கொடுக்கறச்சையும் சரி, ஸ்ரீனிவாசருக்கு இந்த சங்கநிதி பதுமநிதின்றது தான் அவர் வாங்கி அந்த நிதி, அந்த இரண்டு முக்கிய நிதி, நவநிதினா 9, 9ல் முக்கியமான ரெண்டு நிதி தான் சங்கநிதி பதுமநிதிங்கிறது. அதனால தான் சங்கு வந்து நம்ம இதில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ஒரு எப்படி வந்து அதுக்கு ஐஸ்வர்யம், நமக்கு சங்கு வச்சுட்டா ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த சங்கநிதி, சங்கு நிதினா அந்த கையில் சங்கு இருக்கும், பதுமநிதினா கையில் பத்மம் இருக்கும், பூ. அதனால் இந்த சங்க நிதியும் பத்மநிதியும் இவா ரெண்டு பேரும் தான் குபேரனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான பொக்கிஷம் மாதிரி. அதனால் இந்த குபேர யோகம் இல்லை எப்பொழுதுமே நமக்கு இந்த இன்ஃப்ளோ ஆஃப் கேஷ் இருக்கிறதுக்கு நம்ம குபேரனை வழிபாடு செய்கிறோம். பட் குபேரனை இந்த ரெண்டு நிதிகள் தான். அதனால் நம்ம எப்பொழுதுமே சுவாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணும் பொழுது நான் கூட சொல்லுவேன், பரிகாரத்துலலாம் சொல்லுவேன், தாமரைப்பூ கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்ட்டுன்னு. ஏன் அதை ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறோன்னா அந்த பூவுக்குன்னு சில மகிமை இருக்குது. அதனால் அந்த பூவை நம்ம கொடுத்து நம்ம மகாலட்சுமியை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா நமக்கு எந்த விதமான குறையும் இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இந்த சங்கநிதி பதுமநிதி இது ரெண்டும் குபேரனுக்கு ரொம்ப முக்கியம். இந்த kuberar யோகம் நம்மளோட எப்போவுமே இருக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாயங்கால நேரத்தில் அந்த kuberar கோலம் போட்டு அந்த குபேரரினுடைய காயத்ரியை நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த சங்கநிதி பதுமநிதி எப்பொழுதும் நம்மளிடத்தில் வாசம் பண்ணி நமக்கு என்றைக்குமே ஒரு பணத்துக்கு ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது, கடன் வாங்குவோம், அந்த கடனை அடைக்கிறதுக்கு வழியை தருவார். அதனால் அஷ்டதிக் பாலகர்களில் ஒருவரான குபேரன் இந்த இரண்டு நிதிகளும் தான் அவருக்கு முக்கியம். ஸோ வியாழக்கிழமை வியாழக்கிழமை இந்த குபேரனையும் நம்ம பிரார்த்தனை பண்ணி அவருக்கான கோலத்தை, இப்போ நம்ம நவகிரகம் கும்பிடுறோம் இல்லையா, நவகிரகம் மாதிரியே தான் குபேரரும். அதனால் நவகிரகங்களுக்கு எவ்வளோ ஒரு சக்தி இருக்கோ, நவகிரகங்கள் வந்து மொத்தம் இந்த உலகத்தையே ஆளக்கூடியவர்கள். ஸோ மொத்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த ஐஸ்வர்யத்தையும் இந்த நவநிதிகளையும் யார் பொறுப்பில் கொடுத்தாரு பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரன் கையில் தான் கொடுத்தார். அதனால நம்ம குபேரனை வந்து வணங்குகிறோம். ஸோ இயற்கை நமக்கு எப்படி எல்லா செல்வ செழிப்புகளையும் கொடுக்குதோ அந்த இயற்கையில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்புகளை குபேரனிடத்தில் தான் அது அத்தனையும் அடக்கமாக இருக்கும். குபேரன் தான் அதிலிருந்து எடுத்து கொடுப்பார். அதனால தான் அந்த சங்கநிதி பதுமநிதியை அவருக்கு நவநிதிகளில் இந்த இரண்டு நிதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருந்தார். வியாழக்கிழமை தோறும் நம்ம அந்த குபேரனுக்கான கோலத்தை போட்டு நம்ம குபேரனை வந்து வணங்குறோம் அப்படின்னு சொன்னால் எப்பொழுதும் இந்த நிதிகள் நமக்கு இந்த நவநிதிகளும் நம்ம இடத்துல இருக்கும்.
குபேரனை போற்றக்கூடிய இடத்தில் அந்த அவங்களுக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது, செல்வ செழிப்போடு இருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த பதிவு அதை பற்றினது தான். நீங்களும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை குபேரனுக்கு பூஜை பண்ணி குபேர காயத்ரி சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக குபேரனுக்கு பூஜை பண்ணும் பொழுது தாமரைப்பூ இல்லாமல் பண்ணாதீங்க. தாமரைப்பூவோடு நம்ம பண்ணும் பொழுது எல்லா செழிப்புகளும் கண்டிப்பாக நமக்கு வரும். இந்த சோழி கூட நம்ம அதனால தான் வைக்கிறது. ஸோ நீங்கள் கோலம் போடும்போது குபேரனோட கோலம் நம்ம போடுறோம் இல்லையா, அந்த 9 கட்டத்துலேயும் ஒரு ஒரு சோழி வைங்க, தாமரைப்பூ வைங்க. தாமரைப்பூ வச்சு நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா அந்த கஷ்டமில்லாத இருக்கக்கூடிய ஒரு நிலையை குபேரன் கொடுப்பார். இப்போ வந்து குபேரனுக்கு வந்து பச்சை நிறம் வந்து ரொம்ப அவருக்கு உகந்தது. எதனால் குபேரனுக்கு இந்த பச்சை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேரன் வந்து வெல்த்து, ப்ராஸ்பெரிட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, செல்வ செழிப்பு. அந்த இப்போ ஒரு வயலை பார்க்கும்பொழுது எவ்வளோ செழிப்பாக இருக்குது, பச்சை பசேல்னு இருக்குது அப்படிங்கிறோம் இல்லையா, அதனால தான் குபேரனுக்கு வந்து அந்த பச்சையை கொடுத்ததற்கான ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த அஷ்டதிக் பாலகர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் ஒரு திக்குக்கு உண்டானவர் தான் இந்த குபேரன். அந்த திக்குக்கு நமக்கு வந்து புதன் அதிபதியாக இருக்கார். அதனால் அந்த புதனுக்கான நிறம் வந்து பச்சை. அதனால தான் அங்கே பச்சை கயிறு கொடுப்பாங்க கையில் கட்டிக்கிறதுக்கு. அதே மாதிரி பச்சை நிறத்தில் நமக்கு குங்குமமும் இருக்கும் வச்சுக்கிறதுக்கு. ஸோ இது கண்டிப்பாக நம்ம பச்சை யூஸ் பண்ணணுமா அப்படின்னா அந்த குங்குமம் நீங்கள் மஸ்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பட் குபேரனுக்கு தனிப்பட்டு தானே இப்போ கோவில் எல்லாம் கட்டுறா, அவங்க வந்து அந்த பச்சையை தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. பச்சை வந்து நமக்கு ப்ராஸ்பெரிட்டியை வந்து குறிக்கிறது. அதனால் அந்த செழிப்புக்காக பச்சை நிறத்தை அவங்க பயன்படுத்துகிறார்கள். நாமளும் அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு பூஜை பண்ணும் பொழுது பச்சை நிற குங்குமம் நம்ம நெத்தியில் வச்சு பச்சை நிறத்தில் வஸ்திரம் குபேரனுக்கு சாத்தி பச்சை நிறத்தில் அந்த கயிறும் நம்ம கையில் கட்டிக்கலாம். ஸோ குபேரன் அப்படின்னாலே அது பச்சை நிறம்ங்கிறது பசுமைக்காக சொல்லப்பட்டதுதானே தவிர வேறு எதுவும் ஸ்பெஷலாக அதற்கான அர்த்தங்கள் எதுவுமே கிடையாது. என்ன நேயர்களே, இந்த பதிவில் குபேரனை பற்றின எல்லா விஷயங்களும் நம்ம வந்து பார்த்தோம். குபேரனுக்கு பூஜை பண்ணுறதுனால எப்படி செல்வ செழிப்போடு இருக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.